Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
அதிமுகவுடைய தலைவர் மற்றும் முன்னாள் முதலமைச்சரான ஜெயலலிதா மற்றும் திமுகவுடைய தலைவரான கருணாநிதி ஆகிய இருவருடைய மறைவுக்கு பின்பு தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருப்பதால் இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. தமிழகத்தில் வருகின்ற ஏப்ரல் பதினெட்டாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் ஒரே கட்டமாக நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. மேலும் காலியாக இருக்கின்ற இருபத்தி ஓரு இடங்களில் பதினெட்டு தொகுதிகளில் சட்டமன்ற இடைத்தேர்தலும் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டமன்ற இடைத்தேர்தல்களில் திமுக தனித்து போட்டியிட ஏற்கனவே முடிவு செய்திருக்கிறது. அதுக்காக கூட்டணி கட்சிகளிடம் ஆதரவு கேட்டு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தற்போது இந்த பதினெட்டு தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் தேர்வு தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் திமுக மிகவும் ரகசியமாக பல்வேறு ஆலோசனை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. தமிழக சட்டப்பேரவையை பொறுத்தவரையிலும் மொத்தமாக இருக்கும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை இருநூற்றி பதிமூன்றாக இருக்கிறது. பெரும்பான்மை பலத்தை காட்டுவதற்கு ஒரு கட்சிக்கு நூற்றி பதினான்கு எம்எல்ஏக்கள் தேவை. ஆனால் தற்போது ஆட்சியில் இருக்கும் அதிமுகவிடம் வெறும் நூற்றி பதினான்கு பேர்தான் இருக்கின்றனர். ஏற்கனவே திமுகவுக்கு எண்பத்தி எட்டு, காங்கிரசுக்கு எட்டு, தினகரன் ஒன்று மற்றும் இதர கட்சிகளுடைய எண்ணிக்கை இருபத்தி ஓரு காலியிடங்கள் ஆகிய அனைத்தையும் வைத்து பார்க்கும் பொழுது அதிமுகவின் பலம் தற்போது வரையிலும் நூற்றி எட்டு இடங்களில்தான் இருக்கிறது. இதனால் தற்போது பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டும் என்றால் ஒன்பது இடங்களிலாவது வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் அதிமுக அரசு இருக்கிறது. பெரும்பான்மையை நிரூபிக்காவிட்டால் அதிமுகவின் ஆட்சி கவிழும் அபாயம் இருக்கிறது. இந்த நிலையில் எப்படியாவது இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று திமுக பல்வேறு ஆலோசனைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது திமுக சார்பில் போட்டியிட்டு தோல்வியடைந்த அதே நபர்களை திருப்பியும் போட்டியிட வைக்கலாம் என்று ஸ்டாலின் திட்டமிட்டிருப்பதாகவும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தகுதி நீக்க எம்எல்ஏக்களை தான் இந்த தொகுதிகளில் நிற்க வைக்கும் என்பதால் ஸ்டாலின் பழைய வேட்பாளர்களையே இங்கு நிற்க வைக்கலாம் என்று கூறியிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த தேர்தலில் பதினெட்டு தொகுதிகளிலுமே அனைத்து கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவுடன் திமுக தனித்து போட்டியிடும் என்றும், ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிடக்கூடும் என்று கூறப்படுகிறது. மேலும் இந்த தேர்தலில் முக்கியமான முகங்களை மட்டுமே வேட்பாளர்களாக நியமிக்க வேண்டும் என்று ஸ்டாலின் திட்டமிட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி வருகின்றன. இதனால் தற்போது பதினெட்டு தொகுதிகளில் நடைபெறவிருக்கும் இந்த தேர்தலால் ஆட்சி மாற்றம் ஏற்படக்கூட வாய்ப்பிருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது ஒரு பக்கம் இருக்க, தமிழகத்தையே உலுக்கிய pollachi வன்கொடுமை வழக்கில் கைதான நான்கு பேர் மீதும் தற்போது குண்டர் சட்டம் பாய்ந்திருக்கிறது. அரசியல் கட்சிகள் தொடர்ந்து வலியுறுத்தியதன் காரணமாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர். நூற்றுக்கும் மேற்பட்ட இளம் பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்து வீடியோக்களை எடுத்து மிரட்டிய சம்பவம் தற்போது தமிழகத்தில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இவர்களால் கல்லூரி மாணவிகள், பள்ளி மாணவிகள், திருமணமான பெண்கள் உட்பட பலதரப்பு பெண்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாக தற்போது விசாரணையில் திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில் இந்த சம்பவத்தில் முக்கிய குற்றவாளிகளாக கருதப்படும் திருநாவுக்கரசு மற்றும் சதீஷ் உட்பட நான்கு பேர் மீது கடுமையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. அதனையடுத்து அந்த விவரங்களை காவல்துறையினர் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு அனுப்பி வைத்தனர்.
இதன்படி தற்போது இன்று ஆட்சியர் ராமசாமி வெளியிட்டுள்ள உத்தரவில் pollachi வன்கொடுமை சம்பவத்தில் திருநாவுக்கரசு உட்பட நான்கு பேர் மீது குண்டர் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தற்போது உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேலும் இந்த வழக்கு தற்போது காவல்துறையிடமிருந்து சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கனிமொழி தலைமையிலான திமுகவினர் போராட்டம் நடத்தப்படும் என்று அறிவித்திருந்தனர். இதற்காக கோவை மாவட்ட திமுக நிர்வாகிகள் அனுமதி கோரினர். ஆனால் அவர்கள் தேர்தல் விதிகளை காரணம் காட்டி திமுகவின் இந்த போராட்டத்திற்கு அனுமதி வழங்க மறுத்துவிட்டனர். இந்த நிலையில் இது குறித்து கனிமொழி கூறியிருப்பதாவது, போலீஸ் அனுமதி கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் pollachi யில் போராட்டம் நடக்கும் என்று கூறியுள்ளார். இத்தனை பெண்களை மிரட்டும் அளவிற்கு இவர்களுக்கு பின் பெரிய நெட்வொர்க் இருக்கிறது. இதற்கு பின் அதிமுக தொடர்பும் இருப்பதாக தெரிகிறது. இதில் அரசியல் தொடர்பு இருப்பதால் தான் போலீசார் தற்போது விசாரிக்க பயப்படுகின்றனர். இது ஊடகங்களுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும் என்றும் இதில் போலீசார் யாரையோ காப்பாற்ற முயற்சிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் தற்போது எங்களுடைய pollachi போராட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் என்பது பொய்யான காரணம். அரசு மக்களை நினைத்து பயப்படுகின்றனர். நாங்கள் போராடுவது உறுதி. தடையை மீறி நாங்கள் போராடுவோம் என்று தெரிவித்திருக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்க, கல்லூரி மாணவிகளை தவறான பாதைக்கு அழைத்ததாக தொடரப்பட்ட வழக்கில் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நிர்மலா தேவிக்கு தற்போது ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் நிர்மலா தேவி யாருக்காக மாணவிகளிடம் அவ்வாறு பேசினார் என்பது குறித்து காவல்துறையினர் விசாரிக்கவில்லை எனவும், ஆகையால் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்றும் இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் சார்பாக வழக்கு தொடரப்பட்டது. இந்த நிலையில் விசாரணைக்கு வந்தபோது நிர்மலா தேவியை சந்திக்கவோ அவருக்கு தேவையான உதவிகளை செய்யவோ இயலவில்லை என்று அவருடைய வழக்கறிஞர் கோரிக்கை விடுத்திருந்தார். மேலும் அவரது ஜாமீன் மனுவையும் நீதிமன்றமே விசாரிக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த கோரிக்கைக்கு அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் யாரும் மறுப்பு தெரிவிக்கவில்லை என்பதால் நிர்மலா தேவியை இன்று நேரில் ஆஜர்படுத்த நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இந்த நிலையில் தற்போது நிர்மலா தேவிக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. சரி, இப்போ pollachi சம்பவத்தில் தொடர்புடைய அனைவருக்கும் எந்த மாதிரியான தண்டனை கொடுக்கணும், அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ஸ்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.